நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நல்லவரேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. செங்கடல் தன்னை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே. செங்கடல் தன்னை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே. தாங்கியதே இந்நாள் வரையும் தயவாய் மாதயவாயா, தயவாய் மாதயவாய். தாங்கியதே இந்நாள் வரையும் தயவாய் மாதயவாயா, தயவாய் மா.
சபைகளுக்குள்ளாக பல்வேறு கருத்து வேறுபாடுகள், சபைகளுக்குள்ளாக பல்வேறு வெளிப்பாடுகள் இருக்கும். அந்த வெளிப்பாடுகள் எது உண்மை எது பொய் என்பது வெளிப்பாடு பார்க்குறவங்களுக்கு தெரியும். வெளிப்பாடினுடைய அனுபவங்கள் இல்லாதவர்களுக்கு வெளிப்பாடுகளுடைய வல்லமைகளும் புரியாது. எதற்காக கர்த்தர் வெளிப்பாடுகளை கொடுக்கிறார் என்பதும் தெரியாது. நாம் நினச்சிட்டு இருக்கோம், போதகர்கள் என்னுடைய சபை நன்றாக இருக்கிறது, என்னுடைய சபை விசுவாசிகள் நன்றாக இருக்கிறார்கள், என்னுடைய குடும்பம் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி. இது மூணுமே நல்லா இருந்தால் அவர் உண்மையிலேயே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரலோக ராஜ்யத்தினுடைய பிரசன்னத்தோடு கூட ஊழியம் செய்கிறார் என்று அர்த்தம். இந்த மூன்றில் வீடு, சபை, அவருடைய தனிப்பட்ட அபிஷேகம், இந்த மூன்றிலேயும் ஏதாவது ஒன்றிலே குறைவு இருந்தால் வாழ்நாள் முழுவதும் அவர் செய்கின்ற ஊழியங்கள் எல்லாம் ஃபெயிலியர். ஊழியம் எல்லாமே நிறைய சபைகளுக்குள்ளே இருக்கின்ற விசுவாசிகளுக்குள்ளே இருக்கின்ற ஆவிகள். ஜெபம் பண்ணும்போது ஒரு தரிசனம் கிடைக்கும், ஆராதனை நடக்கும் பொழுது தரிசனங்கள் கிடைக்கும். ஆராதனை ரொம்ப பிரசன்ஸோடு கூட ரொம்ப வல்லமையாக இருந்தது அப்படின்னாக்கா உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு ஆவி வெளியே வரும்.
அது உடனே உங்களை விட்டு போயிடுமா அப்படின்னா போவாது. வெளியே வந்து உங்களை பார்த்துட்டே இருக்கும். நீ நல்ல வல்லமையில் இயேசு கிறிஸ்துவோடு கூட விசுவாசத்தோடு கூட பரிசுத்த ஆவியிலே நிரம்பி ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறியா அப்படின்னாக்கா பார்த்துட்டே இருக்கும். நீ ரொம்ப அபிஷேகத்தில் நிரம்பி இயேசுவோடு கூட இணைந்து நீ ஜெபம் ஆராதனை ஜெபம் நீ செய்து கொண்டே இருந்தால் அந்த ஆவி இந்த வீட்டிலிருந்து வெளியே போய் வாசலில் போய் நிற்கும். உனக்குள்ளேருந்து வெளியே வந்தது, இங்கே நின்று உன்னை பார்த்துட்டே இருந்துச்சு. நீ ரொம்ப தீவிரமாக ஜெபம் பண்ணதுனால உன்னோடு கூட மறுபடியும் நெருங்க முடியாது என்பதனால இந்த இடம் முழுவதும் கர்த்தருடைய பிரசன்னத்தினால் இருப்பதினாலே இந்த இடத்திலே அந்த அசுத்தாவியால் நிற்க முடியாமல், அது மந்திரவாதியின் ஆவின்னு வச்சுங்களேன், இல்லை சாத்தான் அல்லது குட்டி சாத்தான் அல்லது ஏவல் பிசாசு அல்லது மரணத்தின் ஆவி அல்லது கொலைவெறியினுடைய ஆவி, இவைகள் எல்லாம் ஒரு மனிதனுக்குள்ளாக இருக்கும். அப்படி அந்த ஆவி போய் ஏன் வாசல்ல நிற்குது அப்படின்னு சொன்னாக்கா, நீ வெளியே வந்த பிறகு உள்ளே எப்படி பரிசுத்தமாக்கப்பட்டாயோ, உள்ளே எப்படி பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டாயோ, அந்த வல்லமைக்குள்ளாக நீ மறுபடியும் வீதியிலே செல்வாயா? அல்லது இந்த வாசலை விட்டு வெளியே போன உடனே இந்த ஆராதனை சரியில்லை, இந்த அபிஷேகம் சரியில்லை, இந்த ஜபம் சரியில்லை, இந்த பிரசங்கம் சரியில்லை, இந்த சாப்பாடு சரியில்லை, இங்கே பரலோக ராஜ்யம் கிடையாது, இது இயேசுனுடைய ஊழியம் கிடையாது என்று சொல்லி ஒருவேளை நீ வெளியே போய் பரிகாசம் பண்ணினால் உனக்கு உள்ளே இருந்து வெளியே போன அந்த அசுத்தாவி இன்னும் 7 ஆவிகளோடு கூட உன்னோடு கூட என்ன செய்ய ஆரம்பிக்கும்? குடியிருக்க ஆரம்பித்து விடும். இது விசுவாசிகளுக்குள்ளவும் இருக்கும், ஊழியக்காரர்களுக்குள்ளவும் இருக்கும். நான் ஒரு முறை அயல்நாடு ஒன்றுக்கு ஊழியத்திற்கு போயிருந்தேன். இது மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு ஆராதனை நடந்து இருந்துச்சு. எல்லாரும் நல்ல ஆவியில் நிரம்பி கை தட்டி ரொம்ப டாம்பிகமாக இருந்தோம். யாரோ ஒரு பெண்ணுக்குள்ளாக இருந்து என்ன பண்ணுச்சு, ஒரு பெரிய குட்டி சாத்தான், இவ்வளோ தான் ஹைட் இருக்கும், ஒரு 3.5 அடி அவ்வளோதான் இருக்கும். நான் நிறுத்திட்டு பக்கத்தில் இருந்த பாஸ்டரை கூப்பிட்டேன். பாஸ்டர், உங்கள் சபை விசுவாசிகளுக்குள்ள இது போன்ற ஒரு ஏவல் பிசாசு இருக்குது, இது சபை முழுவதும் கெடுத்துரும், உங்களையும் கெடுத்துரும், ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு. அவர் யார் என்று கேட்டார். நான் குறிப்பிட்ட ஒரு பெண்மணியை விரல் காட்டி அவருடைய வஸ்திரத்தின் நிறத்தோடு கூட நான் சொன்னதுனால அவர் அதை பற்றி கவலையப்படலை. நான் ஊழியம் முடிச்சுட்டு அங்கேருந்து இந்தியாவுக்கு வந்துட்டேன்.
ஒரு வாரம் பொறுத்து அந்த பாஸ்டர் ஃபோன் பண்ணார். பாஸ்டர், நான் ரோட்டில் போகும்போது என்னுடைய கார் தலை கீழாக உருண்டது. புது கார் வாங்கி 15 நாள் தான் ஆகுது. ஆனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என் மனைவிக்கும் எனக்கும் எந்த ஒரு காயமும் இல்லை என்று சொன்னார். ஒரு வாரம் பொறுத்து மீண்டுமாக அதே ஆவி அதே சபை. நான் இந்த மதுராந்தகத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு காட்சியை காட்டினார். அந்த ஆவி சபைக்குள்ளாக இருக்கிற விசுவாசிகளை பிரித்து விடுகிறது. சபை பாதியாக மாற்றப்படுகிறது. ஆத்துமாக்கள் எல்லாம் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். இங்கிருந்து அந்த பாஸ்டருக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், அந்த அம்மாவை ஒரு நாள் உபவாசம் இருக்க சொல்லுங்க, சபை ஒரு நாளைக்கு உபவாசம் இருக்கட்டும், அந்த அம்மாவுக்கு ஜெபம் பண்ணுங்க. பாஸ்டர் என்ன சொன்னார் தெரியுமா? பாஸ்டர், அவங்க பெரிய கோடீஸ்வர மகள், அவர்கள் தான் என்னுடைய சபைக்கு சேவா கட்டுறாங்க. மலேசியாவில் இருக்கிற தமிழ் பேசுகிறவங்க சேவா அப்படின்னா வாடகைன்னு அர்த்தம். மாதம் மாதம் வாடகை கட்டுறாங்க, என் காருக்கு டியூ கட்டுறாங்க, எங்கள் சர்ச்சுக்கு சேவா கட்டுறாங்க, வாடகை கட்டுறாங்க, சபையில் இருக்கிற ஏழை மக்களுக்கெல்லாம் உதவி செய்கிறார்கள். எனவே அவர்களை கூப்பிட்டு நாங்கள் என்ன பண்ண முடியாது, ஜெபம் பண்ண முடியாது. நான் சொன்னேன், ஒரே ஒரு ஆத்துமா பூமியிலே மனம் திரும்புவதினால் பரலோக ராஜ்யத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். பாஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? ஒரே ஒரு ஆத்துமா பூமியிலே மனம் திரும்புவதினால் அப்புறம் பரலோகத்திலே மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். நீங்கள் பரலோகத்தை துக்கப்படுத்தாதீங்க. ரெண்டாவது, உங்கள் சபையில் இருக்கிற ஆத்துமாக்கள், உங்கள் சபையில் இருக்கிற ஒரு ஆத்துமா கூட கெட்டு போகக்கூடாது. நீ கஷ்டப்பட்டு முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஒவ்வொரு ஆத்துமாவாக நீ சபைக்குள்ள கர்த்தரின் ஆவியின் உதவினால் சேர்த்து கொண்டு வந்த ஒரே ஒரு நாளில் உன் சபை முழுவதும் சிதறடிக்கப்படும் என்று சொன்னான். அப்படிப்பட்ட வல்லமைகளை உடைய அந்த பிசாசு உன்னுடைய சபை விசுவாசிக்குள்ளாக இருக்கிறது. ஒன்று, சபை விசுவாசியை நிறுத்திவிடு, இல்லை என்று சொன்னால் அவர்களை அழைத்து ஜெபம் பண்ணு என்று சொன்னார். அவர் செய்யவில்லை. அடுத்த வாரத்திலே ஃபோன் பண்ணார், பாஸ்டர் உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல நல்ல குடும்பம்லாம் சபையை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, சபைக்குள்ளாக சண்டை வந்தது. நான் திருப்பி கேட்டேன், போதகனாகிய உனக்கும் சபை மக்களுக்கும் சண்டையா, விசுவாசிகளுக்கும் விசுவாசிகளுக்குள்ளாக சண்டையா என்று கேட்டேன். விசுவாசிகள் விசுவாசிகளுக்குள்ளாக சண்டை என்று சொன்னார். போதகர்களாக இருக்கின்ற நமக்கு நம்மை குறித்தும் அக்கறை இருக்க வேண்டும், நம்முடைய விசுவாசிகளை குறித்தும் அக்கறை இருக்க வேண்டும். யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அது பரலோக ராஜ்யத்துடைய வாசலை கொண்ட பிரசன்னத்தை கொண்ட ஒரு சபை கிடையாது. அப்படி அனலுமின்றி குளிருமின்றி ஒரு சபை போதகன் இருந்தால் முதலாவது கர்த்தரின் ஆவியானவர் அவருடைய வாயிலிருந்து அவனை துப்பி விடுவேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு மனிதனை வாந்தி பண்ணி போடுவேன் என்பதை விட துப்பி விடுவேன் என்பது தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. இவர் அபிஷேகம் பண்ணினதற்காக நான் என்ன பண்றேன், ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்ட்டார். ஸோ நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சபையை குறித்து நம்மை குறித்து மிகவும் கவனமாக இருக்கணும். ஆக்சுவலாக இயேசுநாதர் போன இடத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சபையில் கூட எந்த ஆசாரியனும் எந்த பூசாரியனும் எந்த வேத பண்டிதரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. விசுவாசமுள்ள பரிசேயர், விசுவாசம் இல்லாத சதுசேயர், அவங்களே ஏற்றுக்க மாட்டான்ட்டாங்க. எப்படா இவர் ஆல்டர்லேருந்து கீழே இறங்குவார், இல்லைன்னா சட்டையை பிடிச்சி என்ன பண்ணிடலாம், டைம் காத்துட்டு தான் இருந்தாங்க. இன்னொன்று, சர்ச்சை விட்டு வெளியே போன உடனே அவரை கொலை செய்வதற்கு என்ன பண்ணாங்க, வகை தேடினார்கள். அப்போ ஒரு பரிசேயனுக்குள்ள, ஒரு ஆசாரியனுக்குள்ள, ஒரு பைபிள் படிக்கிறவனுக்குள்ள ஒரு ஊழியக்காரனை கொலை பண்ற எண்ணம் வருது அப்படின்னு சொன்னாக்கா, அந்த கொலை வெறியினுடைய ஆவி எப்பொழுது அவனுக்குள்ளாக இருந்தது? அவங்க தாத்தா, அவங்க அப்பா, இவர் பைபிள் காலேஜில் சேரும்போது இந்த கொலை வெறி, இந்த பொறாமை, இந்த கோல் சொல்லுதல், இந்த துன்மார்க்கம் எல்லாம் விசுவாசிகளுக்கும் இருக்குது, புறஜாதியாருக்கும் இருக்குது, ஆசாரியர்களுக்கும் இருக்குது. ஏன் போக மாட்டது? ஏன் போக மாட்டது? பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலிருந்து விடுபட்டாங்க. அங்க இருந்த வேலைக்காரன் என்ன பண்ணிட்டான்? அதிகாரி தற்கொலை செய்து கொள்வதற்கு பட்டயத்தை எடுத்துட்டான். அப்ப அந்த தற்கொலை என்கின்ற ஒரு ஆவி யாருக்குள்ள இருந்திருக்கு? சிறைச்சாலை அதிகாரிகளுக்குள்ளாக இருந்திருக்கிறது. ஆலயத்திற்குள்ளாக இருக்கின்ற ஆசாரியர்கள் இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள் என்று சொன்னால், கொலை செய்கின்ற ஆவி அவர்களுக்குள்ளாக இருந்திருக்கிறது. எத்தனை தலைமுறை, எத்தனை தலைமுறை போதகனாக இருந்தாலும் ஒரு போதகனுக்குள்ளாக பலவிதமான ஆவிகள் குடிகொண்டு இருக்கிறதை நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய இடத்துல.
அப்படியே இல்லைன்னாக்கா போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவான். அப்படியே இல்லைன்னாக்கா ரவுடிங்களை வச்சு வெட்டுறதுக்கு ட்ரை பண்ணிடுவான். அப்படியே இல்லைன்னாக்கா கோர்ட்டில் கேஸ் போட்டுருவான். ஏன் இந்த சாந்தம், இந்த சமாதானம், இந்த பொறுமை, இந்த நீடிய சாந்தம் ஊழியக்காரர்களுக்குள்ளாக காணப்படவில்லை? இது வந்து 2K சென்ச்சுரின்றாங்க இந்த சின்ன பசங்கள்லாம். எனக்கு அது புரியல. 2K சென்ச்சுரின்னு சொல்கிறாங்க இல்லை? இந்த 2K சென்ச்சுரியில் மாடர்ன் கல்ச்சர், தோலில் எழுதின பைபிள், அடிச்சுவடிகளில் எழுதின பைபிள், பேப்பரில் வந்த பைபிள் வார்த்தைகள் இப்போ எங்கே வந்திருக்கு? தோரா, பேப்பரு, செல்ஃபோன் கைக்குள்ளே வந்துடுச்சு. எங்கும் எப்பொழுதும் வாசிக்கலாம். ஆவியானவருக்கு ஒரு ஆத்மா தான் முக்கியம். நீ எங்கனா இரு, பாதாளத்தில் இரு, கொண்டு வந்துடுவார். நரகத்தில் இரு, தூக்கி தோள் மேலே கொண்டு வந்துடுவார். பன்னிக்கு முன்னாடி உக்காந்துன்னு இரு, தூக்கின்னு வந்துடுவார் தோளில். மீன் வயிற்றுக்குள்ளே இரு, சாக்கடை தூக்கிட்டு வந்துடுவார், தூக்கிட்டு வந்துடுவார். அவருக்கு ஆத்மா தான் முக்கியம். இந்த பாரம்பரியங்கள், இந்த சடங்கு, இந்த விடா பிடிவாதம், இந்த வைராக்கியம், இந்த மூர்க்கம், இதெல்லாம் அவருக்கு தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட். ஆலயத்தில் இருக்கிற குறைவுகளை நாம் முதலாவது கண்டறிவதற்காக ஜபிக்க வேண்டும். ஆலயத்தில் இருக்கிற விசுவாசிக்குள்ள இருக்கிற குறைவுகளை கண்டுபிடிப்பதற்கு முன்பாக எனக்குள்ளாக என்ன குறைவுகள் இருக்கிறது, நான் எப்படிப்பட்ட ஆவியிலே நிரப்பப்பட்டு இருக்கிறேன், நான் எப்படிப்பட்ட ஆவியிலே வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன், எப்படிப்பட்ட ஆவி எனக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது, இதையும் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த சாலமோன் மாதிரிலாம் யாரும் வாழாதீங்க. He was an guide post. இந்த ஊருக்கு போகிறதுக்கு வழி அவ்வளோதான். மதுரைக்கு போகிறதுக்கு வழி இந்த பக்கம்னு ஒரு ஏரோ மார்க் போட்டு ஒரு தகரம் இருக்கும், ஒரு லைட் போஸ்ட் இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேர் வாழ்கிறாங்க. ஆக்சுவலாக ஊருக்கெல்லாம் உபதேசம் சொல்லுவாங்க. அதில் தான் இயேசுநாதர் சொல்லுவார், நீ உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் உனக்கு லாப நஷ்டத்தை பற்றி பேசுகிறாரு. எங்க உன்னுடைய ஜீவனுக்குள்ள என்ன இருக்குன்றாரு? பெனிஃபிட் இருக்குது, லாஸ் இருக்குதுன்றார். லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குதுன்றாரு. இந்த லாப நஷ்டத்தை குறித்து நான் பேசினா நிறைய பேர் தப்பாக பேசுவாங்க. எடுத்தவர்கள் வாசியுங்கள். மாற்குவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம்.
அவர்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் விசனப்பட்டு. போதும். முதலாவது இயேசு அங்கே இருக்கின்ற ஆலயத்திற்குள்ளே இருக்கின்ற பரிசேயர், வேதபாரகர், சதுசேயர், ஆசாரியர்களுடைய அந்த ஒரு மாதிரி பிடிவாதமாக இருக்கிற ஒரு character. First he was identify that, identify பண்ணுறார். இரண்டாவதாக வாசிங்க. கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்து. இயேசு கோபப்படுறாரு. யாரை பார்த்து கோபப்படுறாரு? உலகத்தை பார்த்து கோபப்படல. சபை, சபைக்குள்ளே இருக்கின்ற, சபையின் பொறுப்பில் இருக்கின்ற அந்த ஆசாரியர்களை பார்த்து கோபப்படுகிறார். கடவுள் ஒரு மனிதனை பார்த்து கோபப்பட்டால் அந்த மனிதர்களுக்கு நஷ்டம், துயரம், பாடுகள், வேதனை, சஞ்சலம், போராட்டம் இவைகளெல்லாம் தடையில்லாமல் கர்த்தர் கொடுத்து விடுவார். அங்கே கோபப்பட்டுட்டு அந்த மினிஸ்ட்ரியை விட்டுட்டு இயேசுநாதர் போகவே இல்லை. அவர் எதற்காக அந்த ஆலயத்திற்குள்ளாக அனுப்பப்பட்டாரோ அதை நிறைவேற்றுவதிலே அவர் கவனமாக இருந்தார். நீ எதற்காக ஒரு கிராமத்திற்குள்ளாக அனுப்பப்பட்டாயோ அந்த ஊரில், அந்த கிராமத்தில் உனக்கு ஒரு வேலை இருக்கு. ஒரு ஸ்பெஷல் மிரக்கல், ஒரு ஸ்பெஷல் ஒண்டர்ஸ், ஒரு ஸ்பெஷல் ஹீலிங். கொடூரமான பிசாசிலிருந்து யாரோ ஒரு பெண்ணை, ஒரு ஆணை விடுவிப்பதற்காக, அவர்களை ரட்சிப்பதற்காக கர்த்தர் உங்களை இந்த கிராமத்திற்குள்ளாக ஒரு சபைக்குள்ளாக அனுப்பியிருக்கிறார். இப்பொழுது இயேசு செய்வதை பார்க்கலாம். அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அவன் கை மறு கையை போல சொஸ்தமாயிற்று, சுகமாயிற்று. The purpose of the church, the purpose of the calling, the purpose of the anointing. உனக்கு எதற்காக பரிசுத்தாவியுடைய அபிஷேகம்? உங்கள் அப்பா போதகரா இல்லை, உங்கள் அம்மா தீர்க்கதரிசியா இல்லை, உங்கள் குடும்பமே இயேசுவுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் உனக்கு பரிசுத்த ஆவியை கொடுத்து, உனக்கு அபிஷேகத்தை கொடுத்து, வேத வசனத்தின் ஞானத்தை கொடுத்து, பரிசுத்தாவியுடைய வல்லமையின் அதிகாரத்தை கொடுத்து ஒரு கிராமத்திற்குள்ளே அனுப்புகிறார் என்று சொன்னால், அந்த கிராமத்திலே சபை உருவாக்குவது நீ அல்ல, அந்த கிராமத்திலே ஆத்துமாக்களை ரட்சிப்பது நீ அல்ல. எல்லாவற்றையும் பரலோக ராஜ்யம் தானாகவே செய்து கொண்டிருக்கிறது. அதை நாம் உணர்ந்து செயல்படும் பொழுது இயேசுநாதருக்கும் அந்த ஆளுக்கும் தூரமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யோசித்து பாருங்களேன், மறுக்கையானதற்கு ரெண்டு கையும் ஒன்று போல் ஆச்சுன்னாக்கா அதற்கு சரியான காரணம் என்ன? என்னய்யா சரியான காரணம் என்ன? வார்த்தை தான் போச்சு. இதுக்கு முன்னாடி அந்த சபையில் அநேகர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தாங்க. அநேகர் இரவு ஜபம்லாம் நடந்துச்சு. அநேக அபிஷேகம் பெற்றவங்களாம் அந்த சபைக்குள்ளார இருந்தாங்க. ஆனால் அவர்கள் இந்த மனிதன் மீது அக்கறை கொள்ளவில்லை. பல வருஷமாக சூம்பின கையோடு தான் அந்த சர்ச்சில் உட்காந்துருக்கான். எல்லாரும் ரெண்டு கை தூக்கி அலையிலையா சொன்னாக்கா அவன் ஒரு கை தான் தூக்கி அலையிலையா சொல்லியிருப்பான் இல்லையா? வெக்கமாக இருந்திருக்கும் அவனுக்கு, கூச்சமாக இருந்திருக்கும். பல வருஷமாக சர்ச்சுக்குள்ளே வரும்போது அவனுக்குன்னு ஒரு இடத்த கொடுத்துருவாங்க. யார்? சர்ச்சில் இருக்கிற விசுவாசி லேஸ் பட்டவங்களே கிடையாது. வியாதியஸ்தர், நோயாளி, ஏழை, சட்டி பானை செய்கிறவன், ரோட்டில் காய்கறி விற்கிறவன், அவன்லாம் வந்தாக்கா அவனை மேலே கீழே இருந்து பார்த்துட்டு அங்கே இருக்குது பாரு உனக்கு ஒரு இடம்னுவான். அந்த மாதிரி தான் அவனை அப்படியே நசுக்கி ஒரு ஓரமாக அப்படியே அசிங்கமாக உட்கார வச்சுருந்தாங்க. நீ யாரையெல்லாம் சர்ச்சில் அசிங்கப்படுத்துறியோ, யாரையெல்லாம் பாஸ்டர் ஃபெலோஷிப்பில் நீ அசிங்கப்படுத்துறியோ, அங்கெல்லாம் கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார். அது பூமியிலேருந்து பிறக்கிறதே கிடையாது. ஆக்சுவலாக மறுக்கை நீட்டுனாக்கா அவன் எந்த கேள்வியும் கேட்கல, எந்த கேள்வியுமே கேட்கல. அடிக்கப்படுகிற ஆட்டை போல அவன் என்ன பண்ணான்? அமைதலாக இருந்துட்டான் பார். இங்கிருந்து பேசும்போது அவன் வாயை திறக்கக்கூடாதபடி ஆவியானவர் அமைதலாரு. என்னுடைய மகனாகிய இயேசுவை நான் இந்த இடத்துல என்ன பண்ணோம்? மகிமைப்படுத்தணும். என்னுடைய ஆலயம் இந்த இடத்திலே எந்த நேரத்திலும் யாருக்கு வேண்டுமானாலும் அற்புதங்களை செய்வதற்கு பரலோகத்தின் கர்த்தரின் ஆவியானவருக்கு அதிகாரங்கள் உண்டு என்பதை பரலோக ராஜ்யம் அந்த இடத்திலே நிரூபித்தது. இது இன்றைக்கு இருக்கின்ற ஒரு பெரிய சிக்கல். இப்போ அவன் என்ன பண்ணுவான்? அந்த சபையை விட்டு இயேசுநாதர் அடுத்த கூட்டம் எங்கே நடத்துகிறாரு, அங்கே ஓட ஆரம்பிப்பான். அப்போ அந்த சபை போதகன் என்ன பண்ணுவான்? இருந்தாலும் ஊழியத்துக்கு கூப்பிட்டாக்கா பிரசங்கம் பண்ணுன்னு சொன்னால் என்னுடைய ஆடுகளை திருடிட்டு போயிட்டாரு. திருடல, நீ ஒருவனுடைய சுகத்திற்கு, ஒருவனுடைய ஆசீர்வாதத்திற்கு, ஒருவருடைய தரித்திரத்திலிருந்து விடுதலை ஆவதற்கு, பிசாசின் கட்டுகளிலிருந்து ஒரு ஆண் ஒரு பெண் விடுதலை ஆவதற்கு நீ அக்கறை கொள்ளவில்லை.
நீ அதற்கான முயற்சிகளை எடுக்கவில்லை, உனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா, விசேஷித்தவர்கள், வல்லமையின் அபிஷேகத்தை பெற்றவர்கள் உலகத்திலே 1000 பேர்களை கர்த்தர் உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த அபிஷேகம் கொண்டவர்களை உன்னுடைய சபைக்குள்ளாக அழைத்து சுகமளிக்க கூட்டம், அபிஷேகத்தின் கூட்டம், ஆசீர்வாதத்தின் கூட்டம் என்று நீ நடத்தினால் இயேசுவுக்கு பின்னே அந்த மனிதன் சென்று இருக்க மாட்டான். மற்ற சபைக்கு அந்த விசுவாசி ஓட மாட்டான். 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் வெட்கத்தோடு கூட கூனி குறுகி எல்லோரும் 2 கைகளை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லும் பொழுது அவன் ஒரு கையை மாத்திரம் உயர்த்தினான். எல்லோரும் வானத்திற்கு நேராக ஸ்தோத்திரம் சொல்லுங்கள், கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள் என்று சொன்னால் அவன் வெட்கப்படுவான். வெட்கத்தோடு கூட கூனி குறுகி 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த அந்த மனிதனுக்கு கர்த்தர் ஒரு பூரணமான விடுதலையை கொடுத்தார். அல்லேலூயா. இந்த அற்புதம் உங்களால் செய்ய முடியும். இந்த அதிசயம், இந்த சுகம், இந்த விடுதலை உங்களால் செய்ய முடியும். அதை இயேசுவே சொல்லியிருக்கிறார். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்வதை காட்டிலும் பெரிய காரியங்களை செய்வான். அன்மெஷரபிள், இரட்டத்தனையான அற்புதங்களை செய்வான். அதை இயேசுவே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இயேசு உயிரோடு எழுப்பினா கொஞ்சம் இன்னைக்கு ஆப்பிரிக்காவிலெல்லாம் போய் பாருங்க, செத்த பிணங்களை ஒரே ஒரு ஊழியக்காரர் 100, 200, 150 உயிரோடு எழுப்பிட்டே இருக்கார். யாருடைய பெயரால் அப்படின்னு சொன்னாக்கா இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொல்கிறார்கள். அற்புதங்கள். சபைக்குள்ளாக நீங்கள் இப்படிப்பட்ட வல்லமையின் ஊழியங்களை உற்சாகப்படுத்துங்கள். வியாதியஸ்தர் மீது நீங்கள் கைகளை வைத்தால் அங்கே அவர்களுக்கு சுகங்கள் பிறக்கும். அந்த அதிகாரம் இங்கே இருக்கின்ற ஊழியக்காரர்கள், தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கின்ற ஊழியக்காரர்கள் எல்லோருக்குள்ளாக அந்த அபிஷேகத்தின் அதிகாரங்களை, சுகத்தின் அதிகாரங்களை, வல்லமைகளை, பிசாசுகளை அழிக்கின்ற வல்லமையின் அதிகாரங்களை உன்னுடைய கரத்திற்குள்ளாக கொடுத்திருக்கிறார். சபைக்குள்ளாக 18 வருடமாக சற்றும் நிமிரக்கூடாத அந்த பெண்ணை இயேசு அழைத்து அவருடைய கரத்தை கொண்டு போய் வைத்த பொழுது அந்த பெண்ணுக்குள்ளாக இருந்த பலவீனத்தின் ஆவி, இயேசு அப்படிப்பட்ட ஆவியை குறித்து சாத்தான் என்று சொல்லுகிறார்.
நீண்ட ஒரு ஜெபம் அல்ல. அவருடைய கையை வைத்த மாத்திரத்திலே அந்த பெண்ணுக்குள்ளாக இருந்த அந்த சாத்தான் என்று சொல்லப்பட்ட அந்த பிசாசு வெளியே ஓடினது. சற்றும் நிமிரக்கூடாமல் இருந்த அந்த பெண் நிமிர்ந்து நடந்தாள், நிமிர்ந்து நடந்தாள். சபைக்கு பெருமை. 18 வருடமாக அந்த சபை அந்த பெண்ணை குறித்து அக்கறை கொண்டதா? அந்த போதகன் அந்த பெண்ணுக்காக உபவாசம் இருந்து ஜெபித்திருக்கிறாரா? இந்த பெண் எப்படி இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாள், என்னுடைய சபைக்கே ஒரு அசிங்கம், என்னுடைய சபைக்கு ஒரு வெட்கம் என்று சொல்லி அந்த ஊழியக்காரன் என்றைக்காவது ராத்திரியிலே தனித்திருந்து, என்றைக்காவது பகலிலே தனித்திருந்து உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணின நாட்கள் உண்டா? சற்றும் நிமிரக்கூடாமல். இது சபைக்கு ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம். எல்லா போதகனுக்கும் எல்லா வரன்களும் எல்லா வல்லமைகளும் கர்த்தர் கொடுப்பது கிடையாது. வித்தியாசங்கள் உண்டு. ஆனால் நீ நன்றாக பாடினால் உன்னுடைய அபிஷேகம் உன்னுடைய பாடலின் மூலமாக அநேகருக்கு சுகத்தை கொடுக்கும், அபிஷேகத்தை கொடுக்கும், ஆசீர்வாதங்களை கொடுக்கும், கண்ணீரை துடைக்கும், மனபாரங்களை துடைக்கும். நீ பிரசங்கம் பண்ணினால் உனக்குள்ளாக இருக்கின்ற அபிஷேகம் சபையை கலங்க செய்யும், பாவிகளை கண்ணீர் விட செய்யும், துன்மார்க்கரை பாவத்திலிருந்து வெளியே இழுத்து வரும், விபச்சாரக்காரர்களை மனம் திரும்ப செய்யும், கொலைகாரர்களை கொள்ளையடிக்கிறவர்களை மனம் திரும்ப செய்யும். எனவே ஊழியக்காரர்களாகிய நாம் நம்முடைய அபிஷேகத்தை குறித்து, அபிஷேகத்தின் வரன்களை குறித்து, அபிஷேகத்தின் வல்லமைகளை குறித்து அனுதினமும் சோதித்து பார்க்க வேண்டும்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, என்னுடைய வாலிப நாட்களிலிருந்து கர்த்தரின் ஆவியானவர் இயேசு எனக்கு கொடுத்த ஊழியம் தொழுநோயாளிகள் மத்தியிலே ஊழியம் செய்வது. அவர்களுக்கு தேவையான அந்த கஞ்சி, அந்த பஞ்சு அவருடைய வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம். ஏனென்று சொன்னால் அந்த பழைய சாதம் மனிதனுடைய சரீரத்தை குளிர்ச்சியாக்கும். ஆண்டவர் என்னிடத்திலே பேசின ஒரு வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என் ஜனத்தை என்று சொல்லி. இந்த மலை அடிவாரத்தில் வாழ்கின்ற மக்கள் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் என்று கர்த்தரின் ஆவியானவர் சொல்லுகிறவராக இருக்கிறார். அவருடைய சரீரங்களிலே இருக்கிற அந்த புண்கள், இந்த புண்கள் சில நேரங்களிலே பெரியதாக வளர்ந்துவிடும். அப்படி இந்த புண்கள் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே இருந்தால் அது கேன்சர் ஸ்கின்னா மாறிடும் அல்லது அல்சர் ஸ்கின்னா மாறிடும். சில நேரங்களிலே இந்த புண்களின் மூலமாக அவருடைய எலும்புகள் கூட கெட்டுவிடும். அந்த புண்கள் சீக்கிரமாக ஆற வேண்டும் என்று சொன்னால் சில ஆன்டிபயாட்டிக் டேப்லெட்லாம் நமக்கு தேவை.
சிலர் தினம் கட்டுப்போட வேண்டும், வாரத்திற்கு 2 முறை கட்டுப்போட வேண்டும், அல்லது வாரத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு 2 முறை கட்டுப்போட வேண்டும். அன்பின் பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள், கிறிஸ்துவை நேசிக்கின்ற நீங்கள் இவர்களையும் நேசிங்கள். இந்த திக்கற்றவர்கள், இந்த அனாதைகள், இந்த ஏழைகள், ஒதுக்குப்புறத்திலே தீண்டாமை என்கின்ற பெயரினாலே ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தொழுநோயாளிகளுக்கு ஒரு ஒற்றுமை உண்டு. எல்லா மதத்தினரும் ஒன்றாக இருப்பார்கள். இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழி பேசுகிறவர்களும் ஒன்றாக இருப்பார்கள். இந்தியாவில் இருக்கிற எல்லா ஜாதி கொண்ட மக்களும் ஒரே இடத்திலே தான் இருப்பார்கள். இந்த ஒற்றுமை வேறு எங்கும் நீங்கள் பார்க்க முடியாது. ஊர் என்றும் காலனி என்றும் பிரிந்திருக்கும். ஆனால் அங்கு அப்படி அல்ல, காலனி மட்டும்தான் அங்கு இருக்கும். எனவே நம்முடைய அன்பை பகிர்ந்து கொள்வது, நீங்கள் கொடுக்கின்ற பொருட்களை சுமந்து செல்வதற்கு, அவர்களுக்கு கொடுப்பதற்கு நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் பொருளாக வாங்கி அனுப்புங்கள். முடியாதவர்கள் நீங்கள் பணமாக அனுப்புங்கள். எங்களுக்கு கூகுள் பே இருக்கு, பேங்க் அக்கவுண்ட் இருக்கு, போன் பே இருக்கு. தயவுசெய்து நீங்கள் அவைகளிலே நீங்கள் அனுப்புங்கள். நீங்கள் கொடுக்கிற பணங்களிலே தேவையான பொருட்களை வாங்கி நாம் அவர்களை சந்தோஷப்படுத்தும் போது பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படும். அப்பொழுது பரலோக ராஜ்யம் உங்களுடைய உதவியை நினைத்து உங்களுக்கு தேவையான சுகம், சமாதானம், சந்தோஷத்தை இயேசு உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். அவர் கொடுக்கிற அன்பிலிருந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மலர செய்ய ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நன்றியால் பாடிடுவோம், நன்றியால் பாடிடுவோம். நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. நல்லவர் இயேசு நல்கிய எல்லா நன்மைகளை நினைந்தே. செங்கடல் தன்னை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே. செங்கடல் தன்னை நடுவாய் பிரித்த எங்கள் தேவனின் கரமே. தாங்கியதே இந்நாள் வரையும் தயவாய் மாதயவாயா, தயவாய் மாதயவாய். தாங்கியதே இந்நாள் வரையும் தயவாய் மாதயவாயா, தயவாய் மாதயவாய்.